வாஸ்து நிபுணருக்கு கட்டாயம் காம்பஸ் வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க சார், அது அவ்வளோ முக்கியமா? ஏன் மொபைலில் இருக்க காம்பஸை நம்ம பயன்படுத்தக்கூடாது? அதுக்கும் நீங்கள் பயன்படுத்துகிற காம்பஸ்க்கும் என்ன வித்தியாசம் சார்?
காம்பஸ் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததான் அப்படின்றத காட்டிலும் உங்களுக்கு சில உதாரணங்கள் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் நேராக ஒரு மருத்துவரை போய் பார்க்குறீங்க. போனோடனே உங்களை இப்படி தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு 101 டிகிரி ஜோரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரா? இல்லை அல்லவா? அதுக்கு ஒரு தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணுறாரு. இன்றைக்கி டிஜிட்டலாக வந்து டூல் வந்தாச்சு, வச்சு செக் பண்ணோடனே உங்களுக்கு 99 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்குது, 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டு, 101 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரெஷரை செக் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் கேஜ் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து சிம்டம்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் ஒரு வாஸ்து நிபுணர் போனோடனே ஒரு இடத்துக்கு வந்து நம்ம பிளான் கொடுத்துட முடியாது, ஒரு வீட்டு கரெக்ஷன் சொல்லிட முடியாது. கண்டிப்பாக திசை பார்க்கணும். திசையை நம்ம எப்படி பார்க்க முடியும்? சூரியன் உதிக்கிறது கிழக்கு, சூரியன் மறையிறது மேற்கு. நம்ம சூரியன் உதிக்கிற திசையை பார்த்து நின்னோம்னா நம்முடைய முகம் வந்து கிழக்கு பார்த்து இருக்குது, பின்னாடி வந்து மேற்கு பக்கம், இடதுகை பக்கம் வடக்கு, வலதுகை பக்கம் தெற்கு. இப்படி சின்ன வயசில் படித்ததெல்லாம் நம்ம அங்கே அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லி சூரியன் நகர்ந்துக்கிட்டே இருப்பார். டிசம்பர் மாதம் வந்து தென்கிழக்குக்கு போயிடுவார், ஜூன் மாதம் வடகிழக்குக்கு போயிடுவார், மார்ச் மாதம் மட்டும்தான் நேர் கிழக்கில் இருப்பார். ஸோ இதுதான் உத்தராயணம் தட்சிணாயனம். இது தென்னிந்தியாவுக்கு மட்டும் இந்த ரூல் பொருந்தும். அப்போ இந்த சூரியனோட நகர்வு தெரியணும் அப்படின்னா சூரியனுடைய அந்த கால்குலேஷன், அந்த உத்தராயண தட்சிணாயனத்துடைய அந்த பாத்வே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரி, அது மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டால் இந்த சூரியன் அந்த உதிக்கிற திசையை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக காம்பஸ் அப்படின்ற டூல் வேணும். கிழக்கு அப்படின்றத நீங்கள் எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க? ஏன்னா அவரே ஒரு இடத்துல நிலையாக இல்லை. அப்போது இந்த நிலையான பூமி ஒரு மேக்னெட் ஃபீல்டால் ஆனது. அந்த காந்த ஊசியால் ஆன அந்த காம்பஸை வச்சு நீங்கள் பார்க்கும்போது சரியான வடக்கையோ சரியான கிழக்கையோ உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ அவ்வளவு துல்லியமான அந்த திசையை பார்த்த பிறகு தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு இடத்துக்கு வந்து பிளானை கொடுக்க முடியும், அல்லது கட்டின வீட்டுக்கு நீங்கள் கரெக்ஷன் கொடுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் அந்த காம்பஸ், இப்போ நான் யூஸ் பண்ணுற காம்பஸ் நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இல்லை, நான் மொபைலை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ நீங்கள் வேணால் நீங்கள் மொபைலை எடுத்து 2-3 மொபைலை வச்சுக்கிடுங்க. ஒரு இடத்துல திசையை ஒரே இடத்துல நின்று 3 மொபைலில் பாருங்கள். இந்த மூணு மூணு விதமான திசையை காமிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். மொபைல் அப்படின்றது பேசுகிறதுக்கோ வீடியோ பார்க்குறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கு பயன்படுமே தவிர காம்பஸாக அதை பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக அது எரர் வரும். காம்பஸ் அப்படின்றது அதுக்குன்னு பிரத்யேகமாக வித்தவுட் பவர், கரண்ட் இல்லாமல் மின்சாரம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய டிவைஸ் இருக்குது. அதை வச்சு தான் பார்க்கணும். இந்த பூமி 8 திசையால் ஆனது. 8 திசைக்கும் துல்லியமான அளவுகள் உண்டு. ஸோ அந்த அளவுகள் அனைத்தும் தெரிந்திருந்தால் மட்டும்தான் ஒரு வீட்டுக்கு சரியான பிளான் கொடுக்க முடியும். சமீப காலமாக காம்பஸ் எல்லாம் தேவையில்லை, சூரியன் உதிக்கிறத பார்த்து பிளானை கொடுங்க, அவங்க சூப்பராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள்லாம் நானும் பார்க்க முடியுது. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயர், வியூவர்ஸ், என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, கிளைண்ட்டு சொல்லிக்கூடியது என்னென்னா, திசை தெரியாமல் வீடு கட்டி சிரமத்துக்கு ஆளாயிடாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி ஒரே இடத்தில் வீடு கட்டும் பொழுது யார் எந்த பகுதியில் வீடு கட்டுவது சிறப்பை தரும்? ஒருவேளை சொத்துக்களை பிரிக்க நேர்ந்தால் யாருக்கு எந்த பகுதி சிறப்பை தரும்?
என்னோட யூடியூப் சேனலில் வந்து அண்ணன் தம்பி சொத்துக்களை எப்படி பிரிப்பதுன்னு ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் அடித்து, எங்கள் சொத்தில் இந்த பிரச்சனை சார், இந்த சொத்தை எப்படி சார் பிரிக்கிறது, எப்படி செட்டில்மெண்ட் எழுதுறது இப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு அட்வொகேட்டாக நினச்சி எங்கிட்ட நிறைய பேர் கேட்குறது உண்டு. அது இன்றைக்கி கூட அந்த ஒரு கால் வந்துச்சு. இந்த அண்ணன் தம்பி சொத்தை பிரிக்கிறதுல பொதுவாக நம்ம ஊரில் எப்படின்னா, கிழக்கு பக்கம் தம்பிக்கும் மேற்கு பக்கம் அண்ணனுக்கும், வடக்கு பக்கம் தம்பிக்கும் தெற்கு பக்கம் அண்ணனுக்கும் இப்படி வந்து ஒரு நடைமுறை இருக்குது. அதாவது தெற்கு பக்கம் வந்து மேல் பகுதி அண்ணனுக்கும் கீழ்ப்பகுதி தம்பிக்கும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் நம்ம ஊரில் இருக்குது. இது எழுதப்படாத சட்டம். இது வந்து சிவில் சாசனத்தில் கூட இது கிடையாது, நம்மளுடைய அரசியல் சாசனத்தை கூட இந்த சட்டம் கிடையாது. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் மூத்தவங்களோ பிரித்து வச்சுருவாங்க, அதுக்கு பின்னாடி உள்ளவங்க ஆர்டர் வைஸ் எடுத்துக்கிடணும், அல்லது இளையவங்க முன்னாடி எடுத்துக்கிட்டு பின்னாடி உள்ளவங்க ஆர்டர் வைஸ் எடுத்துக்கிடணும். இது வந்து சட்டம். இந்த நம்ம ஊரில் எழுதப்படாத ஒரு நடைமுறை ஒன்று இருக்குல்லவா, பெரியவங்களுக்கு மேலே சின்னவங்களுக்கு கீழே அப்படின்றது. நான் உங்ககிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த பூமியே கோள வடிவத்தில் இருக்குது, இதில் எது மேலே எது கீழே, எது முன்னாடி எது பின்னாடி, நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே உல்டாவாக இருக்கும். மேற்கு பக்கன்றது இந்த பூமியோடைய பொறுத்த வரைக்கும், தெற்கு பக்கன்றது பள்ளம் கீழே, வடக்கு பக்கன்றது மேலே. ஆனால் இங்கே ஊரில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தெற்கு பக்கம் வந்து மேலே, வடக்கு பக்கம் வந்து கீழே அப்படின்னு சொல்லி இது நடைமுறை அப்படியே ரிவர்ஸில் இருக்கும். சரிங்க, இந்த மாதிரிலாம் வாஸ்துல எதுவும் கிடையாது. ஒருத்தர் மேலே இருக்கணும், ஒருத்தர் கீழே இருக்கணும், ஒருத்தர் முன்னாடி இருக்கணும், பின்னாடி இருக்கணும்லாம் எதுவும் கிடையாது. அண்ணன் தம்பி ஆனாலும் தனித்தனியாக வீடு கட்டிக்கிங்க. கட்டக்கூடிய வீடை வாஸ்து பார்த்து கட்டுங்க. ஸோ ஒரு வேளை இடமே இல்லை அப்படின்னாலும் கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு கட்டிக்கிங்க, நல்லா வாஸ்து வேலை செய்யும். பல இடங்களில் இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் இந்த இடங்களில் பார்க்கும்போது ஒரே இடத்துல ஒரு வீட்டை கட்டி நடுவில் ஒரு பார்ட்டிஷன் எடுத்து இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் இருக்காங்க. அது இன்றைக்கு நிறைய வீடுகள் அப்படி கட்டப்பட்டு வருது. ஸோ அப்படியெல்லாம் கட்டாதீங்க. அப்படி கட்டும் பொழுது கிழக்கு பக்கம் உள்ளவங்களும் வடக்கு பக்கம் உள்ளவங்களும் வளமாக இருப்பாங்க, தெற்கு பக்கம் உள்ளவங்களும் மேற்கு பக்கம் உள்ளவங்களும் காணாமையே போயிடுவாங்க. சொத்துக்களை பிரிக்கும் போது அதே மாதிரி தான், முன்னாடி ஒருத்தர் இருக்கணும், பின்னாடி ஒருத்தர் இருக்கணும், மேலே ஒருத்தர் கீழே ஒருத்தர் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு தெருக்குத்தோ தெருப்பார்வையோ நீர்நிலைகளோ இந்த மாதிரியான விஷயங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பாதகம் இல்லாமல் சாதகமாக பிரிச்சுக்கிறதுக்கு பாருங்கள். இங்கே வந்து வாஸ்துப்படி அப்படின்னு சொல்லி யாராவது உள்ள இன்ட்ராக்ஷன் ஆகி தம்பி கீழே தான் இருக்கணும், அண்ணன் மேலே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யாராவது முன் வைத்தா ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க. அண்ணன் தம்பி சொத்துக்களை பிரிக்க வேண்டிய நேர்ந்தால் ஸோ கூப்பிடுங்க, உங்கள் சைட்டை வந்து பார்த்துட்டு உங்கள் இடத்த பார்த்துட்டு ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே பாதகம் இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்குமே சாதகமான சூழலில் உங்களுக்குரிய அந்த விஷயத்தை வந்து நான் கிளியராக பண்ணித்தரேன். அதை விட்டுட்டு உங்கள் ஊரில் சொல்லக்கூடிய அந்த பாரம்பரியமான விஷயத்தை நம்பிக்கிட்டு தவறாக பண்ணி உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சுக்கிடாதீங்க.